உலகெங்கிலும் உள்ள Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். திருமணத்திற்கு முன் உறவு என்பது உலகமெங்கும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இந்த கல்ச்சர் இந்தியாவுக்கும் இப்போது வந்துக்கிட்டு இருக்கு, தமிழகத்தையும் தொட்டுக்கிட்டு இருக்கு. இது சரியா தவறா? இதில் சரி தவறு அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. இதை நாங்கள் எப்போ எதிர்கொண்டோம் இந்த பிரச்சனையை அப்படின்னா, 1990களில் 95 அந்த நேரங்களில் மேட்ரிமோனி, தமிழ் மேட்ரிமோனி என்ற ஒரு வெப்சைட் ஆரம்பித்தாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியர் தமிழர் ஆரம்பித்தார். அதில் நான் கேள்வி பதில்கள் டைப்புடாக வரும், வெப்சைட்டில் வரும். அவர் இன்ட்ரெஸ்டிங்காக சினிமா செய்திகள் இதெல்லாம் போட்டுட்டு இருந்தார். இப்போ அது ரொம்ப பாப்புலரான பெரிய இந்தியாவில் எல்லா மொழிகள்லையும் அந்த மேட்ரிமோனி வந்திருக்கு. அப்போது இந்த கேள்விகள் வரும், திருமணத்திற்கு முன்பு உறவு வச்சுக்கலாமா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும்போது நாங்கள் அதை கல்ச்சர் ஓரியன்டாகவும் பார்க்கணும் நம்ம. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அதை தவிர்ப்பது நல்லது, வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சில நேரம் வெளிநாடுகள்லேருந்து மெயில் வரும், டாக்டர் உங்களுக்கே கவுன்சிலிங் வேணும், இது இப்போ எல்லா நாடுகள்லையும் இயல்பாக இருக்குது அப்படின்னு. ஆனால் உலக சுகாதார நிறுவனம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் இன்றைக்கு திருமணத்திற்கு முன்பு உறவு அதிகமாயிடுச்சு. அதை தவறு, அதை கண்டிப்பாக கூடாதுன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் உலக சுகாதார நிறுவனமே இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் திருமணத்துக்கு வரை உறவை தள்ளி போடுங்க. அப்படி உறவு வைத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் உடையோட உறவு வைத்துக்கொள்ளுங்க, முழுமையாக உடையை களைந்து விட்டு உறவு வைத்துக்கொள்ள வேண்டாம். மூன்றாவதாக, இன்கேஸ் நீங்கள் உறவு வைத்துக்கணும், கண்டிப்பாக வைத்துக்க போகிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் தடுப்பு முறைகளை, ஆணுறை போன்ற தடுப்பு முறைகளை பயன்படுத்துங்க அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படி சொல்ல வேண்டியது இருக்குது? முன்னேறிய நாடுகள்லையும் அப்படி நடக்குது. ஏன் அப்படின்னா, ஒன்று, தேவையற்ற கர்ப்பம். இந்த டீனேஜில் வர்ற ப்ரெக்னன்சி தாய்க்கும் ஆபத்து, குழந்தைக்கும் ஆபத்து. அந்த காலகட்டத்தில் கர்ப்பமாயிட்டாங்க, கல்யாணம் பண்ணினாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேற முடியாது. ரொம்ப இளம் வயதிலே திருமணம் பண்ணிக்கிட்டு அடுத்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு, அப்போ குடும்ப பாரத்தை அவங்க ரெண்டு பேரும் சுமக்கணும். அடுத்து படிப்பு, பெரிய லெவலில் அவங்க வாழ்க்கையில் முன்னேறுறதுன்றது சாத்தியம் இருக்காது.
அடுத்து டீனேஜ் கர்ப்பம் தாய்க்கும் ஆபத்து, சேய்க்கும் ஆபத்து. குழந்தை முழுமையான வளர்ச்சி அடையாது. தாய்க்கு சிறு வயதில் கர்ப்பமாகும்போது உயிரிழப்பு, சேதம் அதிகம். இதெல்லாம் ஒரு பக்கம். மூன்றாவது பால்வினை நோய்கள். பால்வினை நோய்கள் ரொம்ப பரவலாக இருக்கும். ஏன்னா திருமணத்திற்கு முன்பு உடல் உறவு என்பது ஒருத்தரோடய வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, பலரோட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது இயல்பாக இருக்குது வெளிநாடுகளெல்லாம். அப்போ பால்வினை நோய்கள் பரவுறது. அதில் முக்கியமாக HIV தொற்றுலாம் வந்ததுன்னா உயிருக்கு ஆபத்து. ஏன்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு HIV தொற்று இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பலரோட ஒருத்தர் உறவு வைத்துக் கொள்ளும்போது HIV தொற்று வர வாய்ப்பு இருக்குது. மற்ற பால்வினை நோய்களும் வர வாய்ப்பு இருக்குது. பல நாடுகளில் இன்றைக்கி குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிளாமைடியா என்ற இன்ஃபெக்ஷன் தான். இது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், வெளியே ஒன்றும் தெரியாது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலரோட உறவு வைத்துக் கொள்ளும்போது இந்த கிளாமைடியா இன்ஃபெக்ஷன் வந்துடும். இது ஆண்களுக்கு ஓரளவுக்கு இந்த அறிகுறி எப்படி இருக்கும்னா, ரொம்ப டைல்யூட்டட் மில்க், அந்த ரொம்ப தண்ணி கலந்த பால் மாதிரி லேசாக வெண்மை நிற திரவம் ஆணுறுப்பில் வர்ற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு இப்படி வரும். ஆனால் பெண்களுக்கு இது பெரிய வித்தியாசம் தெரியாது. ஒரு வெள்ளைப்படுதல்ன்றது ஒரு இயல்பான விஷயமா அவங்க அதை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன ஆகிடும்னா கருக்குழாயை போய் டேமேஜ் பண்ணி தீவிரமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணம் கிளாமைடியா இன்ஃபெக்ஷன், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதனால் கண்டிப்பாக திருமணத்திற்கு முன்பான உறவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்தியா போன்ற நாடுகளில் கலாச்சார ரீதியாகவே திருமணத்திற்கான முன்பான உறவுகளை யாரும் அதை பெற்றோர்கள் விரும்புறதில்லை, அதை அனுமதிக்கிறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் சுய இன்பத்தை பற்றியே இன்னும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஊரில், சுய இன்பம் தவறு அப்படின்னு. அதுவும் கூட சரியல்ல. ஏன் அப்படின்னா, நீங்கள் திருமண வயதை 28, 29, 30ன்னு கொண்டு போகும்போது பருவமடைந்த பிறகு ஒரு 15 ஆண்டுகள் அவங்க எந்தவித உணர்வும் sex உணர்வும் இல்லாமல் இருக்கிறது சாத்தியமில்லை. அப்போது அதற்கு ஒரு எளிமையான வடிகால் என்பது சுய இன்பம்தான். இப்போ மூன்றாம் உலக நாடுகளில், முஸ்லீம் நாடுகள் எல்லாமே சுய இன்பம் ஒரு முக்கியமான ஆல்டர்னேட்டிவ். டெவலப்டு கண்ட்ரீஸில் எல்லாமே அவங்க இயல்பாக தாம்பத்திய உறவில் ஈடுபடுறாங்க, கருத்தடை முறைகளையும் பயன்படுத்தலாம். இதுதான் இப்போ இருக்க பேட்டர்ன். ஆனால் ஐடியல் எது, எது சரியானது அப்படின்னு போனால், திருமணம் வரைக்கும் நீங்கள் உடல் உறவை தள்ளி போடுவது நல்லது. தேவையற்ற உறவு, பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வருது. எமோஷனல் பிரச்சனை, அதே மாதிரி தேவையற்ற கர்ப்பம், பால்வினை நோய்கள், HIV தொற்று, இவையெல்லாம் நாம் தவிர்க்க பெருமளவுக்கு இது உதவும். அப்போது ஆண்களும் பெண்களுமே திருமணம் வரைக்கும் உடலுறவை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பலருடன் உறவு வைத்துக் கொள்வது என்பதும் இந்த பிரச்சனைகளை அதிகமாக்கும். பால்வினை நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பை பல மடங்கு அதிகமாக்கும். எத்தனை பார்ட்னர் அதிகமாகறாங்களோ அதுக்கு ப்ரொப்போர்ஷனேட்டாக நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு பல மடங்கு பெருகும். அதனால் இந்த HIV உள்ள ஒரு காலகட்டத்தில் தேவையற்ற உறவுகளில் ஈடுபடுறதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இன்றைக்கும் பெரும்பாலான உலக நாடுகள்லையும் இந்தியாவிலையும் கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்கு குழந்தையின்மைக்கான ஒரு முக்கியமான பிரச்சனை பால்வினை நோய்கள், குறிப்பாக கிளாமைடியா போன்ற பால்வினை தொற்றுக்கள். அதனால் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நீங்கள் திருமணம் வரைக்கும், திருமண நாள் வரைக்கும் உடலுறவை தள்ளி போடுவது நல்லது. சில நாடுகளில் அப்படி இல்லை. அங்கே யூரோப், அமெரிக்கா போன்ற நாடுகள் அப்படிப்பட்ட பழக்கம் இல்லை. அதெல்லாம் தவறுன்னு நாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களுடைய கல்ச்சர் வேறு, அவங்களுடைய சூழல் வேறு. அதனால் அவங்க பண்ணுறது தவறு அப்படின்னு நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் விஞ்ஞானபூர்வமாக எது சரின்னு இன்றைக்கி உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறாங்க. ஸோ திருமணம் வரை தள்ளி போடுங்க. திருமணத்திற்கு முன்பு நீங்கள் அப்படி உறவு கொள்ள முடிஞ்சால் உடல் உடைகளை களையாமல் பண்ணுங்க, அல்லது குறைந்தபட்சம் ஆணுறை போன்ற தடுப்பு முறைகளை பயன்படுத்துங்க. வணக்கம்.